ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆடிப்பட்டம் video போடும்போதே கார்டன் ரெனோவேஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அது முடிஞ்சோடனே அதை பற்றின video போடுறதா சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதை பற்றின video தான். பட் ரெனோவேஷன் வீடியோவாக இல்லாமல் ஒரு கார்டன் டூராக அதை பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்மளுடைய சேல்ஸ் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ பார்க்குறது ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி என் தோட்டம் எப்படி இருந்ததுன்னு தான். ஜென்ரலாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டில் அதிகப்படியான க்ரோ பேக்ஸ் வச்சுருக்கிறத பார்க்க முடியும். அதுவும் ரொம்ப நெருக்கமாக. இந்த மாதிரி வைக்கும்போது குறைவான இடத்துல நிறைய க்ரோ பேக்ஸ் நம்மளால் வைக்க முடியும். ஆனால் அதில் நிறைய நெகட்டிவ்ஸை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். செடிகளோட க்ரோத்து சீராக இருக்காது. பூச்சிகள் ஒரு செடியிலிருந்து மற்ற செடிங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்த நம்ம நிறைய மெனக்கட வேண்டியிருக்கும். அதே மாதிரி செடிகள் நெருக்கமாக வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டாண்டும் ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்டாண்டுக்கு அடியில் சேர்ற குப்பையை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. செடிகள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இடைஞ்சலாக இருக்கிற இடத்துல க்ரோத்தை ஸ்லோ பண்ணிட்டு ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல அதிகப்படியான க்ரோத்தை கொடுத்துருக்கும். இந்த மாதிரி க்ரோ பண்ணும்போது வாக்கிங் பாத்தில் அடர்ந்து வளர்ந்து காணப்படும். அப்போது நம்ம செடிங்களுக்கு தண்ணி விடுறதும் உரம் வைக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் கார்டனை ரெனோவேட் பண்ணேன். ஓகே, இப்போ என்னுடைய கார்டன் எப்படி இருக்குது, நான் என் தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கேன், எப்படி பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கார்டனை ஃபாஸ்ட்டாக ஒரு ரவுண்டு பார்த்துடலாம் வாங்க. இப்போது டெரஸோட என்ட்ரன்ஸில் என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குறது பிங்க் கொடி ரோஸ். சிலர் இதை ஆர்கிட் ரோஸ்னு சொல்கிறாங்க. இதில் எனக்கு எப்பவுமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பூக்கள் பூத்திருக்கு. அடுத்ததாக இருக்கிறது ஏஞ்சல் விங் கெலாடியம். காலையில் மாடிக்கு வரும்போது இதை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் மழை பெஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரோஸ் ஒரு டபுள் கலர் ரோஸ். ஆரஞ்சு ஷேட்லேயே லைட் ஆரஞ்சும் டார்க் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ண டபுள் கலர் இது. இதுவும் ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் தான். பட்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களும் கலாடியம் தான். இவங்களை கிறிஸ்மஸ் கலாடியம்னு சொல்லுவாங்க. இவங்களை ஓப்பன் சன்லைட்டில் வச்சா இன்னும் ஒயிட் கலராக பிரைட்டாக தெரியும். அடுத்து பார்க்கறது டபுள் டிலைட். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் ரோஸ்ன்னு சொல்லலாம். பக்கத்தில் இருக்கிறது செவன் டே ரோஸ். இது நாங்கள் புதுசாக வாங்கினது. பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஃபர்ஸ்ட் ரோலியே கடைசியாக இருக்கிறது ப்ளீடிங் ஹார்ட் பூச்செடி தான்.
அப்படியே ரைட் சைடில் திரும்பினா இந்த ஆடிப்பட்டத்துக்கு புதுசாக செஞ்ச பிவிசி ஸ்டாண்டு. அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது காஷ்மீரி ரோஸில் ரெட் கலர், நெக்ஸ்ட்டாக இருக்கிறது பட்டன் ரோஸில் பிங்க் கலர். என்னடா காஞ்ச செடியெல்லாம் காட்டுறான்னு நினைக்காதீங்க. இது ஒரு நாளைக்கு முன்னாடி வச்ச புது ரோஸ் பிளான்ட். இலைகள் கீழே விழுந்துட்டு புதுசாக தளிர் விடும். இந்த செடி வந்து ரெட் கலர் ரோஸ். இப்போ நீங்கள் பார்க்கறது ஒரு special plant, all spice plant. அடுத்ததாக இருக்கிற செடி சம்மங்கி. சம்மங்கியில் சிங்கிள் பெட்டல். இப்போ நீங்கள் பார்க்குறதும் ஒரு ரோஸ் பிளான்ட் தான். என்னடா வெறும் குச்சி மட்டும் இருக்குன்னு பார்க்காதீங்க. இது எங்கள் அம்மாவுடைய ஃபேவரட் ரோஸ், பன்னீர் ரோஸ். தரை தோட்டத்தில் இருந்த ரோஸோட கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து மாடியில் வச்சிருக்கோம். இதுவும் தளிர் விட்டு நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ரோல கடைசியாக உள்ள பிளான்ட் ராஜமல்லி. இதை வந்து ரோஸ் சைஸில் பூக்கும். அப்படியே கீழே இறங்கினா ஃபர்ஸ்டாக இருக்கிறது அரைக்கீரை. அடுத்ததாக இருக்கிற ரெண்டு க்ரோ பேக்லேயும் பாலக்கீரை தான் போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து இருக்கிறது செங்கீரை, அதுக்கு அடுத்தது பாலக்கீரை, கடைசியாக இருக்கிற ரெண்டுமே வல்லாரை. ஒன்று நாட்டு வல்லாரை, இன்னொன்று காட்டு வல்லாரை. அப்படியே சைடில் உள்ள அடுத்த ஸ்பாட்டில் ஃபர்ஸ்ட் ரெண்டு க்ரோ பேக்லேயும் இருக்கிறது பொன்னாங்கண்ணி கீரை, பக்கத்தில் இருக்கிறது மா இஞ்சி, பின்னாடி இருக்கிறது சாமந்தி பூ, அது பக்கத்தில் சின்ன பாட்டில் இருக்கிற ரெண்டுமே பிங்க் கலர் ரெயின் லில்லி. இந்த ரெயின் லில்லியை பற்றின shorts ரீசெண்டாக தான் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க சேனலில் உள்ள shorts ஐ போய் பார்த்துக்கலாம். இங்கே ரெக்டாங்கிள் பாட்டில் இருக்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கிறது புதினா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரணகல்லி செடி. ரணகல்லி வந்து ஒரு மெடிசனல் பிளான்ட். இந்த ஜோனில் கடைசியாக நாங்கள் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கோலியஸ் பிளான்ட். கோலியஸ் பிளான்ட்டை அழகு செடின்னு சொல்லுவாங்க. இந்த அழகு செடியை ஃபாஸ்ட்டாக ஒரு பார்வை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஜோனுக்கு போகலாம். கடைசி ரோவில் இருக்க கடைசி ரெண்டு செடி, ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டீவியா துளசி, டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி செடி. அடுத்ததாக இருக்கிறது விக்ஸ் துளசி. இதில் மென்தால் ஸ்மெல் அண்டு டேஸ்ட் வரும். அடுத்ததாக உள்ள ஜோனை நாங்கள் பா ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதில் ஃபஸ்ட்டாக பார்க்குறது பம்ப்ளிமாஸ் பிளான்ட். பக்கத்தில் இருக்கிறது கருவேப்பிள்ளை செடி, நல்லா ஹெல்த்தியாக செழிப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இருக்கிறது கருப்பு திராட்சை. இது ரெண்டு வருஷத்துக்கு மேலே என்கிட்ட இருக்குது. சின்ன சின்னதாக ரெண்டு மூணு டைம் ஈல்டு கொடுத்துருக்கு. பெரிய லெவல் ஈல்டு இது வரைக்கும் கொடுத்ததில்ல. இப்போ நீங்கள் பார்க்குறது பர்ஸ்லேன் மற்றும் சிண்ட்ரல்லா வெரைட்டி. கலர் ஐடென்டிஃபிகேஷனுக்காக இங்கே இருக்குது. கலர் கண்டுபிடிச்ச உடனே ஹேங்கிங் பாட்டுக்கு போயிடும். அடுத்ததாக இருக்க மூணு செடியுமே பீர்க்கங்காய். இது கடைசியாக கொடி வகை ஏரியாவுக்கு போயிடும். இப்போதைக்கு ஸ்பேஸ் இல்லாதனால டெம்பரவரியாக இங்கே வச்சுருக்கோம். இது கனகாமரம் பூச்செடி. ரைட் சைடில் ஃபஸ்ட்டாக பார்க்குறது பச்சை கத்திரி. இந்த சீட்ஸு நம்ம சேல்ஸ் கேட்லாகில் இருக்குது. அதனால் டெஸ்டிங்காக போட்டு விட்டுருக்கோம். போட்ட எல்லா விதைகளுமே நல்லா முளைச்சிருக்கு. ஜெர்மினேஷன் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் உள்ள அஞ்சு க்ரோ பேக்லேயுமே ஊதா வரி கத்திரி, அதுவும் நாட்டு வகை வரி கத்திரி தான் போட்டிருக்கோம். இது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காயிலேருந்து எடுத்த விதைகள். இதோட ஜெர்மினேஷனும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கார்னரில் உள்ள இந்த செடி மிளகாய் செடி.
அந்த ரோ ஃபுல்லாகவே மிளகாய் செடிக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரோலையே காந்தாரி மிளகாய், நெய் மிளகாய், குடை மிளகாய் எல்லாத்துக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது வானம் பார்த்த மிளகாய். இந்த சைடில் ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது மா இஞ்சி, பக்கத்தில் இருக்கிறது யானை தந்த வெண்டை. அடுத்த ரெண்டு க்ரோ பேக்லேயுமே பேபிகார்ன் முயற்சி பண்ணியிருக்கோம். இதுவும் எங்களுடைய ஃபர்ஸ்ட் முயற்சி. கடைசியாக இருக்கிற செடி வந்து பார்த்தீங்கன்னா செடி அவரை. இதில் வந்து அவரைக்காய் பட்டை அவரையாக வரும். இப்போ அடுத்த சோன் பார்க்கலாம். லாஸ்ட்ல இருந்து பார்த்துடலாம். இந்த சோனில் மேக்சிமம் வந்து கொடி வகை வெரைட்டி தான் வச்சுருக்கோம். ஏன்னா கொடி மேலே ஏறி படர்ந்து போகிற அளவுக்கு எல்லா செட்டிங்கும் இங்கே தான் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டாக இருக்கிறது தூதுவளை. இது ஒரு மெடிசினல் பிளான்ட், கோல்டுக்கு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்கறது நீல சுரை. சுரைக்காயிலேயே இது நீல வகை வெரைட்டி. பக்கத்தில் இருக்கிறது கொடியவரை. அதுக்கு பக்கத்தில் இருக்க தண்ணி கேனில் இருக்கிறது செரி தக்காளி. இதுவும் கொடியாக தான் போகும். அதனால தான் இந்த கேட்டகரியிலேயே வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கறது சிகப்பு வெண்டை. இந்த சிகப்பு வெண்டை நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன பீர்க்கங்காய் இடத்துக்கு போயிடும். அந்த பீர்க்கங்காய் வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த ரோல கடைசியாக கொடி வெரைட்டியில் இருக்கிறது பச்சை பசலைக்கீரை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஆலுவேரா பிளான்ட். இப்போ அடுத்ததாக வர ரோவும் கொடி வகையை சேர்ந்தது தான். ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது முடக்கத்தான் கீரை, ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம், அதுதான் ஷார்ட்டாக இருக்கு. இது பக்கத்தில் இருக்கிறது சிறகு அவரை. மாடி தோட்டம் வச்சிருக்க எல்லாருக்குமே இது ஒரு ஃபேவரட் காயாக இருக்கும். ஆரஞ்சு க்ரோ பேக்ல இருக்கிறது பர்பிள் பீன்ஸ். இது எங்களுடைய ஃபர்ஸ்ட் முயற்சி, புது முயற்சி, நல்லாவே வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது கொடி உருளை. Almost ten to twelve feet வளர்ந்துருச்சு. ஏன்னா ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே இதை வச்சுட்டோம். அதை பற்றின ஷார்ட்ஸ் வீடியோவும் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கு, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க. அடுத்த உள்ள க்ரோ பேக் எம்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இதில் வெள்ளை பாகல் விதையை போட்டிருக்கேன், இன்னும் முளைச்சி வரலை. இந்த ரோலை கடைசியாக நாங்கள் வச்சுருக்கிறது மார்க்கெட் லெமன். ஆல்ரெடி ஒரு ஈல்டு கொடுத்துருச்சு, அடுத்த ஈல்டுக்கு தயாராகிட்டு இருக்கு. இந்த சோனையும் நாங்கள் பா ஷேப்பில் தான் டிசைன் பண்ணியிருக்கோம். முடக்கத்தான் கீரைக்கு பக்கத்தில் இருக்கிறது கும்வாத் ஆரஞ்சு. லாஸ்ட் இயர் ஈல்டை அள்ளி கொடுத்துருச்சுன்னே சொல்லலாம். அடுத்ததாக உள்ளது மல்பெரி. இது லாங் நாட்டு வெரைட்டியை சேர்ந்தது. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இது நம்ம ஃபேவரட் செடி புஷ் ஆரஞ்சு. எந்த செடி காய்க்குதோ இல்லையோ இந்த செடி காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். புஷ் ஆரஞ்சுக்கு லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது கோவக்காய் நாற்று முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது காசி தக்காளி. இந்த காசி தக்காளியும் எங்களுக்கு ஒரு புது முயற்சி தான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் அதே காசி தக்காளி தான். இது வந்து நாட்டு தக்காளி. எங்கள் வீட்டில் முளைச்ச தக்காளியிலேருந்தே எடுத்த விதை. இந்த ரோலை கடைசியாக இருக்கிறது நம்ம அத்தி. ஈல்டு கொடுத்து ஓஞ்சி போயிடுச்சுன்னே சொல்லலாம். இப்போது இதை ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம். அடுத்த ஈல்டுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அத்தி பற்றின ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் போய் பாருங்கள். இது இல்லாமல் இன்னும் சில செடிகள் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. அது என்னன்றதை குயிக்காக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக இருக்கிற ரெண்டு செடியுமே கொடி ரோஸ், ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று ரெட் கலர். பக்கத்தில் இன்சுலின் பிளான்ட், அதுக்கு அடுத்தது ஹைபிரிட் செம்பருத்தி, அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது துளசி. நெக்ஸ்ட்டு அடினியமில் டபிள்யூபி, பக்கத்தில் இருக்கிறது முறிக்கூட்டி, இது ஒரு மெடிசினல் பிளான்ட். இந்த ரோலையே கடைசியாக இருக்கிறது பீட்ரூட் கொய்யா.
இதுக்கு பின்னாடி இருக்கிறது பேண்டனஸு, லெமன் கிராஸு, அப்புறம் செடி முருங்கை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஸ்னேக் பிளான்ட், கிறிஸ்மஸ் பிளான்ட். அப்படியே வால் ஒட்டி வந்தீங்கன்னா மூணு பெரிய க்ரோ பேக்கில் இருக்கிறது மல்லிகைப்பூ செடி. கொடியாக போகிற மல்லி ஒன்று, இருவாச்சி மல்லி ஒன்று, இருவாச்சிலேயே செடி மல்லி ஒன்று. இந்த மல்லிகைப்பூ செடிங்களுக்கு இன்பிட்வீனில் இருக்கிறது ரெயின் லில்லி, அப்புறம் டேபிள் ரோஸ். சைடில் அப்படியே வந்தோம்னா வாடாமல்லி. ம மற்ற க்ரோ பேக்கில் பிங்க் நூக்கல் பிளான் பண்ணியிருக்கோம். கடைசியாக நீங்கள் பார்க்குறது மணி பிளான்ட். இதோட டெரஸ் கார்டனில் உள்ள பிளான்ட்ஸ் லிஸ்ட்டு ஓவர். நம்ம சேனலில் ரொம்ப நாளாக சேல்ஸ் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்கள் ஆதரவை எங்களுக்கு தருவீங்கன்ற நம்பிக்கையோட. எங்களுடைய என்டர்பிரைசஸ் நேம் வந்து எம்டிபி கார்டன் ஸ்டோர். இவன் யாருடா, இவனை நம்பி எப்படிடா ஆர்டர் பண்ணுறதுன்னு பயப்படாதீங்க. நம்ம என்டர்பிரைசஸை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம். அதனால் தாராளமாக நம்பி வாங்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எங்களுடைய WhatsApp number six three six nine double seven five double four three. அப்படி இல்லைன்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணியும் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ராடக்டோட கேட்லாகில் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ப்ராடக்டோட இமேஜ், ப்ராடக்டோட நேம், ப்ராடக்டோட ப்ரைஸ், ஒரு பாக்கெட்டில் எவ்வளோ சீட்ஸ் இருக்கும், கடைசியாக ப்ராடக்டோட கோட். இது தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ், அப்படி இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுடைய சேல்ஸுக்கு கண்டிப்பாக கிடைக்கின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.